ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. பரிசுத்தத்தினால் வருகிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். இன்னைக்கு நான் சாதாரணமான காரியத்தை பேசுகிறேன். வீடு, ஒரு ஆஃபீஸ், ஒரு கல்லூரி, ஒரு தோட்டம், ஒரு சிட்டி, நகரம், பட்டணங்கள், கிராமங்கள். யோசிச்சு பாருங்க. நிறைய வேலை நடந்தாலும் அதில் கிளீனிங் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். வீட்டை எடுத்துடுங்க, காலையிலும் சாயங்காலம் வீட்டை பெருக்கிறாங்க. சிலர்லாம் வீடை சுத்தமாக வச்சுருப்பாங்க. எங்களுடைய வீட்டில் நான் ஒரு பெரிய பேரல் வச்சுருக்கேன். எதுக்குன்னா அந்த தேங்காய் துருவுற சிரட்டை போடுறதுக்கு, இந்த காலி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் போடுறதுக்கு. 2 மாதத்துக்கு பாருங்க ஃபுல்லாயிரும். அப்போ வீடு வேஸ்ட் ஆகலை. 1000 1500 ரூபாய்க்கு அது விலை போகுது. மற்ற பொருளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க. பாருங்கள், அரசாங்கத்தில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு நான் ரொம்ப கனத்தையும் அதிக மகிமை கொடுக்கணும். அவங்க ரொம்ப நல்லவங்க, நான் அவங்கள ரொம்ப நேசிப்பேன். தகப்பனார் காலத்திலிருந்து வருடம் ஒரு முறை புது வருடம் அன்றைக்கு அவங்களை கனம் பண்ணுகிறது உண்டு. இப்பொழுது சில வருடங்களாக நான் அவர்களை 1ஆம் தேதி எங்களுடைய ஆலயத்துக்கு அழைத்து எல்லாருக்கும் ஆகாரம் கொடுத்து சில வார்த்தைகளை சொல்லி இனிப்புகளை கொடுத்து வெகுமதிகளை கொடுத்து அனுப்புவோம். ஏன்னா அவங்க நமக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 நாள் க்ளீன் பண்ணலன்னு வச்சுருங்களேன், நகரம் நாறி போகும். ஒரு 10 நாள் க்ளீன் பண்ண வச்சுருங்களேன், பட்டணம் மாறி போகும். ஒரு மாதம் வீடு க்ளீன் பண்ணல, வீடு நாறி போகும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. குப்பைகள் சேர்ந்துட்டுனா அலங்கோலமாக அருவருப்பாக வந்துடும், வியாதிகள் பரவிடும். அதனால துப்புரவு என்பதற்கு மிக முக்கியமாக ஒரு பகுதி இருக்கு. ஆமாம், ரோடு க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க, சாலைகளை க்ளீன் பண்ண ஆட்கள் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டை, ஒரு ஃபேக்ட்ரியை, ஒரு பள்ளிக்கூடத்தை, ஒரு தெருவை, ஒரு ஊரை க்ளீன் பண்ண மறந்துட்டா அசிங்கமாக அலங்கோலமாக மாறி போகும். அப்படி இருந்துமே சில சிட்டிகளில் போய் அருவருப்பாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் குப்பைகளை கொட்டி வச்சிருப்பாங்க, வேதனையாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, இந்த குப்பைகளை க்ளீன் பண்ணாட்டா அந்த தேசம் அருவருப்பா இருக்க, வியாதி வந்துருமே. நம்ம வாழ்க்கையில இருக்கிற குப்பைகளை இன்றைக்கு ஆகிலும் அகற்ற முயற்சி பண்ணியிருக்கீங்களா? கோபம், எரிச்சல், வைராக்கியம், பெருமை, விட்டு கொடுக்காத தன்மை, ஜாதி பெருமை, நானுங்கிற ஆணவம் நிறைய இருக்கு. இருதயத்தில் மறைந்திருக்கிற இந்த குப்பைகளை கிளீன் பண்ணாட்டா நம்ம வாழ்க்கை நாறி போகும், கெட்டு போகுங்கிறத என்னைக்காவது யோசித்தீங்களா? கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். இயேசு சொன்னார் அல்லவா, ஒரு ஸ்திரீ வெள்ளிக்காசை தொலைத்தாள், தேடினாள், கண்டுகொள்ள முடியவில்லை. விளக்கை கொளுத்தினாள், வீட்டை பெருக்கினாள். வெளிச்சம் வந்தவுடனே அவள் வீடு தெரிஞ்சு போச்சு, ஐயோ குப்பைகளாயிருக்கிறது, இதில் தேடி கண்டுபிடிக்க முடியாது என்பதை அவள் வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணின போது இழந்து போன வெள்ளிக்காசை பெற்றுக் கொண்டாள். அறிக்கையிடுங்கள். பாவத்தோடு வாழாதிருங்கள், கோபத்தோடு வாழாதிருங்கள், எரிச்சலோடு வாழாதிருங்கள், இச்சையோடு வாழாதிருங்கள். அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு வீட்டில், ஒரு பட்டணத்தில், தெருவில் எப்படி குப்பைகள் சேகரித்து அழகாய் மாற்றப்படுகிறது, அதுபோல பாவங்களை அறிக்கை செய்து உங்கள் வாழ்க்கை பரிசுத்தமாக்குங்கள். இயேசு வரப்போகிறார். ஹல்லேலூயா. 1 தெசலோனிக்கேயர் 5:23 சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்பட கடவுது என்று வாசிக்கிறோம். ஆமென். பரிசுத்தமாயிருங்கள், பரிசுத்தத்தை வாஞ்சியுங்கள். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, நானும் நாங்களும் இயேசப்பா பரிசுத்தத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். Have a nice day.